வணக்கம் அன்பு உள்ளம் கொண்டவர்களே, நம் Kubera Lakshmi D I Y tutorial இன்று என்ன பார்க்க போகிறோம் என்றால் கிறிஸ்மஸ் ஸ்டார் செய்வது எப்படிதான். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் செய்யலாமே.
இதுக்கு தேவையான கயிறின் அளவு நாற்பது சென்டிமீட்டர். ஓ பன்னெண்டு கயிறு துண்டுகள் தேவை. ஒவ்வொரு கயிறு துண்டின் அளவும் நாற்பது சென்டிமீட்டர் இருக்கணும். அப்புறம் ஒரு ரிங் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு கயிறு எடுத்துட்டு அதில் என்ன பண்ணணும்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு எடுத்து அதை இப்படி மடித்து வச்சுக்கணும். அதே மாதிரி எல்லா கயிறையும் இதே மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கணும். இப்போ இந்த கயிறை எடுத்து இந்த ரிங்கில் எப்போதும் போல் எப்போதும் போல் ஸ்கொயர் not போட்டுக்கிறோம். ஹெட் not போட்டு அதுக்கப்புறம் ஸ்கொயர் not போட்டுக்க வேண்டியதுதான். இது வந்து இந்த மாதிரி போட்டாச்சா, அதே மாதிரி இன்னொரு கயிறு எடுத்து அதையும் இப்படி ஸ்கொயர் not போட்டுக்கணும். சாரி, ஹெட் not போட்டுக்கோங்க. இந்த சின்ன கயிறு இருக்குல்ல, அது உள்ளிருக்க வர்றாப்புலையும் பெரிய அளவு உள்ள கயிறு ரெண்டு பக்கம் வெளியில் வர்றாப்புலையும் வச்சு ஹெட் not போட்டாச்சு. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்போதும் போல் ஒரு ஸ்கொயர் not போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சென்டிமீட்டர் அளவு ரெண்டு விரலோட ரெண்டு இது வச்சு இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல மறுபடியும் ஒரு ஸ்கொயர் not போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு விரல் வச்சுட்டோம். இப்போ ஒரு அளவுக்கு வச்சு ஸ்கொயர் not போட்டுக்கோங்க.
இப்போ லாஸ்ட்டாக எப்போதும் போல் ரொம்ப கிட்டைக்க வச்சு அதோட கம்மியாக சுண்டி விரல் அளவு வச்சுக்கிட்டு ஒரு ஸ்கொயர் not போட்டுக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி மற்ற ரெண்டு ரெண்டு கயிறாக எடுத்து மீதமுள்ள பத்து கயிறையும் நம்ம போட போகிறோம். இப்போ ஸ்டாருக்கு தேவையான மீதமுள்ள அஞ்சு பூவையும் போட்டாச்சு. இப்போ மொத்தம் ஆறு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பூ வந்தாச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள கயிறுலாம் நம்ம கட் பண்ணிக்கிறோம். இவ்வளோ தூரம் இடம் விட்டு கட் பண்ணிடுங்க.
கிறிஸ்மஸ் ஸ்டார் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.